அம்மனம் ஏசே அம்மனமானாரு ஒரு பக்கம், கடவுளே அம்மனம் ஆயிட்டாரு. அது அதுக்கு அடுத்து இப்போ வைக்கிறேன். மீகா அதிகாரம் ஒண்ணு ஏழாவது வசனம் எட்டாவது வசனம். கடவுள் சொல்றாரா, அதன் சூபரங்கள் எல்லாம் நுறுக்கப்படும், எல்லாம் பாழாக்குவேன், வேசி பணயத்தினால் சேர்க்கப்பட்டது திரும்ப வேசி பணயமாய் போகும். அதனால கர்த்தராகிய நான் என்ன செய்வேன் தெரியுமா? இதன் நிமித்தம் நான் புலம்பி அலறுவேன், பறி கொடுத்தவனாகவும் அம்மனமாகவும் நடப்பேன். கர்த்தருடைய வேலையா இது? கர்த்தர் வந்து அம்மனமா ஓடுவாராம் கடைசியில. அதாவது என்னன்னா, அவர் இதை அவுத்தாரு, இவர் இதை அவுத்தாரு, நீ அவுத்திருந்தாரு, கடைசியில இவரே அவுத்துட்டாரு. எப்படின்னு பாருங்க. அப்ப நான் ஓரிகளைப் போல் ஊளையிட்டு ஆந்தலை ஆந்தைகளைப் போல் அலறுவேன் அப்படின்னு ஒரு சத்தம் வந்துச்சுன்னு வைங்களேன், கர்த்தர் வந்துட்டாருப்பா, கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா, அந்த மாதிரி கர்த்தர்ப்பா என்று சொல்லி பயப்பட சொல்றீங்களா? எவ்வளவு பெரிய கேவலம். அதுக்கு
இங்க எட்டாம் வசனம் யார் சொல்றான்னா, மீகா என்கிற தீர்க்கதரிசி, இது நிமித்தம் நான் புலம்பி அலறுவேன். எது கர்த்தர் சொன்னாரு, எது தீர்க்கதரிசி சொன்னாருன்னு உங்களுக்கு விளங்கல, அவ்வளவுதான் அந்த இடத்துல. அங்க கர்த்தர் நான் அங்க அமனமா சொன்னார் சொல்லல. அப்படி அங்க தீர்க்கதரிசி அந்த அவளை நினை நினைத்து அந்த தேசத்துக்கு வருகிற தண்டனை நினைத்து தான் அப்படி இருக்க போவதாகவும் ஊ என்று ஆந்தே போ அவன் அழுகிறதாகவும் தான் சொன்ன. கர்த்தர் சொல்லல அப்படி இருக்காருன்னு சொல்லி. ஆகவே எது கர்த்தருடைய வார்த்தை, எது தீர்க்கதரிசியின் வார்த்தை என்பதிலே பிரித்து உங்களுக்கு புரிந்து கொள்ளாததுடைய நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய புஸ்தகத்தில் அப்படி இல்லை. கர்த்தர் அம்மனமாய் நடந்தார் என்பதற்கு இந்த ஆதாரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பார்த்தா அந்த நிர்வாணம் மேட்டரை பத்தி சொன்னார்ல, அது நிர்வாணமா வர சொல்லிதான் சொன்னாருன்னு சொன்னா அது அந்த அர்த்தம் இல்ல இந்த அர்த்தம் இல்லைன்னு உழப்புறீங்களே, அதுதான் அது அந்த அர்த்தம் தான். அது உங்களுக்கு தமிழ் தெரியாதனால உளர்ந்தது, சரியா? அப்பனா இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்களா? நீ அதாவது வந்து கர்த்தரை வந்து அம்மனமா ஓடுனாருன்னு சொன்னோம்ல, ஓடுனது கர்த்தர்ல தான், ஓடுனது அம்மனமா தான், கர்த்தர் இல்ல தீர்க்கதரிசி. அப்ப தீர்க்கதரிசி அம்மனமா ஓட சொல்லி கர்த்தர் கட்டளை போட்டான்னு அதுல ஒத்துக்கிட்டீங்கல்ல. அப்ப அதுல ஒத்துக்கிட்டு இப்ப வந்துகிட்டு யாரை பார்த்து என்ன சொன்னீங்க? அம்மனமா, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இதுதான்.
அப்போ வந்து அதாவது மீகா ஒன்னாவது அதிகாரத்துல நம்ம முதல்ல அவங்க என்ன வாதம் வச்சாங்கன்னாக்கா, பாரு கர்த்தரே அமனமா வர்றாருன்னாங்க. அது அவங்களுக்கு விளங்கல. சரி, விளங்கும்படியா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணோம். சரி சரி கர்த்தர் அமனமா வரலைங்க, தீர்க்கதரிசி தான் வந்தாருன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, கர்த்தர் அமனமா வரலைங்க, ஆனாலும் கர்த்தர் வந்து அந்த தீர்க்கதரிசி அமனமா வர சொன்னாரு, நாங்க இருக்குல்ல ஆதாரத்தை காட்டிட்டோம்ல. என்ன காட்டினாங்க? கர்த்தர் அந்த தீர்க்கதரிசி நீ அமனமா வான்னு சொன்னாரா? இந்த தீர்க்கதரிசியை தானே நான் தீர்க்கதரிசியை தானே சொல்றேன், கர்த்தர் வந்து வர சொல்லல. ஆக நீங்க ஆதாரமா வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேர்ல உளறிட்டு இருக்கீங்கன்றத உங்களுடைய சமுதாய மக்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அடுத்ததா.